உலகத்தரம் கொண்ட பல்துறை சிறப்பு மருத்துவ சேவை வழங்கும் மையமாக மாறியது கோவை VGM மருத்துவமனை. சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி வடமலை புதிய வளாகத்தை திறந்து வைத்து பாராட்டு. இந்தியாவின் முதல் NABH அங்கீகாரம் பெற்ற காஸ்ட்ரோ மருத்துவமனையான கோவை VGM மருத்துவமனை இப்போது மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் பல்துறை மருத்துவ சிகிச்சைகள் வழங்கும் மையமாக இன்று உருவெடுத்தது. இரைப்பை மற்றும் கல்லீரல் சிகிச்சை பிரிவில் நாட்டிலேயே உள்ள மூத்த மருத்துவ நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் VG மோகன் பிரசாத் அவர்களால் நிறுவப்பட்டு வழிநடத்தப்பட்டு வரும் இந்த மையம் 16 ஆண்டுகளாக செரிமான நலத்துறை சிகிச்சையில் தனிமுத்திரை பதித்து இப்போது பல்துறை மருத்துவ சிகிச்சைகளில் கால் பதித்துள்ளது.
என்னடா கலர் கலரா இருக்கேன்னு பாக்குறீங்களா? Well, yes, this is pressure waves. இந்த ப்ரெஷர் வேவ்ஸ் வந்து ஃபுட் பைப்ல இருக்கிற ஒரு ப்ரெஷரை வந்து டிடெக்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். So this is called high resolution esophageal manometry. ரொம்ப டெக்னிக்கல் டேர்ம்ஸ் போக வேண்டாம். பட் பேசிக்காக வந்து ஏதாவது விழுங்குற ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா உடனே வந்து எல்லாருமே வந்து ஃபுட் பைப்ல கேன்சர், நீங்க கூகுள் பண்ணாலும் அப்படிதான் காட்டும். பட் அப்படி கிடையாது. யங்ஸ்டர்ஸ்ல வந்து விழுங்குறது கஷ்டம் இருந்தா சம்டைம்ஸ் வந்து ஒரு ப்ரெஷர் வேவ்ல டிஸ்டர்பன்ஸ் இருந்தா கூட ஆகலாம். அந்த டிசார்டருக்கு பேர் வந்து அக்கலேஷியா கார்டியான்னு சொல்லுவோம். ஸோ அந்த அக்கலேஷியா கார்டியாங்கிற டிசார்டர் வந்து அழகா இந்த ஈசோஃபேஜியல் மேனோமெட்ரியில கண்டுபிடிச்சிட்டு எண்டோஸ்கோபிக்காவே வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும்.
இப்போது VGM மருத்துவமனையில் ஆறு தளங்கள் கொண்ட புது கட்டிடத்தில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இருதயவியல் சிகிச்சை அண்ட் கேத் லேப், பிரத்யேக கல்லீரல் ICU, dialysis மையம், இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி மற்றும் பிரத்யேக உள்நோயாளிகளுக்கான அறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. இந்த புது வளாகத்தின் திறப்பு விழா இன்று திரு வடமலை, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த வளாகத்தை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழக ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சித் துறையின் முதன்மைச் செயலாளர் மற்றும் ஆணையர் திரு ஹர் சஹாய் மீனா IAS, Tamil Nadu மனிதவள மேலாண்மைத் துறையின் முதன்மைச் செயலாளர் திரு ஜி பிரகாஷ் IAS, Tamil Nadu தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் முதன்மைச் செயலாளர் திரு கே வீரராகவ ராவ் IAS மற்றும் தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் டாக்டர் நாராயணசாமி கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
என்னோட ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் அண்ட் லிகமெண்ட் இன்ஜுரிஸ், அதாவது மூட்டு தேய்மானங்கள், இல்லைன்னா ஜவ்வு கிழிந்தது, ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ், நொண்டி நடக்கிறாங்க, கை தூக்க முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கேமரா, ஆர்த்ரோஸ்கோப்னு சொல்லுவோம், ஒரு 3 மில்லிமீட்டர் கேமரா எடுத்து அந்த ஜாயின்குள்ள போட்டு அந்த என்ன ஜவ்வுகள் ப்ராப்ளம் இருக்கோ அதை சரி பண்ணா மறுபடியும் மூட்டு தேய்மானமும் சரி பண்ணி ஜவ்வுகளையும் சரி பண்ணி பழையபடி நடக்க முடியும். ஏன் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கூட விளையாட முடியும்.